என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என் ஆண்டவர் என் அருகில் இருக்க என்னை தீர்ப்பிடுபவர் யார்? இந்த பாதுகாப்பிற்காய் நன்றியப்பா. தீயோனின் ஆற்றல் மாந்தர் மீது விழாமல் இருக்க அதை நொறுக்கும் பொருட்டு உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உமது அருளால் பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என் ஆண்டவர் என் அருகில் இருக்க என்னை தீர்ப்பிடுபவர் யார்? இந்த பாதுகாப்பிற்காய் நன்றியப்பா. தீயோனின் ஆற்றல் மாந்தர் மீது விழாமல் இருக்க அதை நொறுக்கும் பொருட்டு உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உமது அருளால் பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என் ஆண்டவர் என் அருகில் இருக்க என்னை தீர்ப்பிடுபவர் யார்? இந்த பாதுகாப்பிற்காய் நன்றியப்பா. தீயோனின் ஆற்றல் மாந்தர் மீது விழாமல் இருக்க அதை நொறுக்கும் பொருட்டு உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உமது அருளால் பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என் ஆண்டவர் என் அருகில் இருக்க என்னை தீர்ப்பிடுபவர் யார்? இந்த பாதுகாப்பிற்காய் நன்றியப்பா. தீயோனின் ஆற்றல் மாந்தர் மீது விழாமல் இருக்க அதை நொறுக்கும் பொருட்டு உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உமது அருளால் பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, என் ஆண்டவர் என் அருகில் இருக்க என்னை தீர்ப்பிடுபவர் யார்? இந்த பாதுகாப்பிற்காய் நன்றியப்பா. தீயோனின் ஆற்றல் மாந்தர் மீது விழாமல் இருக்க அதை நொறுக்கும் பொருட்டு உமது திருமகன் இயேசு கிறிஸ்து பாடுகளை ஏற்றுக்கொண்டார். உமது அருளால் பாவங்களிலிருந்தும் துன்பங்களிலிருந்தும் கிறிஸ்துவோடு உயிர்த்தெழ வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.